ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானோம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோதாஸ்திராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோர் அமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தியே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்தியஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாபிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணிதிப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியர்த்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நிச்சேரும் வழியர்த்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஊத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியர்த்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியம் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமன்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்பர். நமோ நாராயணாய் வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடிய என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய ஆன்றோர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான கஷேத்திரங்களை நாம் ஒன்றாக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் அந்த வரிசையில் ஐம்பத்தி மூன்றாவதாக இடம்பெறுவது பன்னியூர் வராகமூர்த்தி சுவாமி திருக்கோயில். இது பன்னியூர் வராகமூர்த்தி சுவாமி கோ திருக்கோயில் என்பது ஆந் கேரளாவில் உள்ள பாலக்காடு மாவட்டத்தில் பட்டாம்பி என்ற இடத்தில் கும்மிடி என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான மகாவிஷ்ணு கோயிலாகும். இந்த கோயில் பரசுராமரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட கோயில் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் மூலவர் விஷ்ணுவினுடைய அவதாரமான வராக அவதாரத்திலே அவர் பூமாதேவியுடன் இருக்கிறார். இந்த கோயில் சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பரசுராமரால் கட்டப்பட்டதாகவும் தொடங்கப்பட்டதிலிருந்து சுமார் மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த கோயில் கேரளாவின் முதன்மை கோயிலாகவும் கருதப்பட்டு வந்திருக்கிறது. கிமு எண்ணூறு முதல் பிராமணர்கள், அதாவது கேரளாவை ஆண்ட காலம் கிபி அறுநூறு வரை தோராயமாக ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கிட்டத்தட்ட பெருமக்கள் ஆட்சியின் நிறைவு காலத்தில் கேரளாவின் புகழ்பெற்ற கிராமமான பன்னியூரில் வராகமூர்த்தி வழிபட்டதாக கூறப்படுகிறது. கேரளாவின் உயர்ந்த கடவுள் என்றும் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்ற பெயரில் ஒரு அமைப்பினர் இருந்ததாக சமீபத்தில் பன்னியூரில் கண்டறியப்பட்டுள்ளது. பெயருக்கேற்றாற்போல் ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் பல்வேறு கலாச்சார மத நடவடிக்கைகள் அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளனர். இந்த அன்றைய கோயில் இந்த கோயில் அன்றைய காலத்தில் இந்த கோயில் அந்த அளவுக்கு பெருமை பெற்றிருந்ததாக அறிய முடிகிறது. அப்படிப்பட்ட பரசுராமரால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த வராகமூர்த்தியினுடைய அருளை நாம் பெறுவோம் என்பதை கூறி வராகசுவாமியினுடைய பூமாதேவி சமேத வராகசுவாமியினுடைய திருவருளை வேண்டி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனும் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையிலோரும் பாவாய். இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றையலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுள் பற்றி இன்புறோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.